Hello friends, இடியப்பத்துக்கு ஒரு வெள்ளை குருமா செய்ய போகிறேன். அது செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு 4 பல் பூண்டு தட்டி போட்டுட்டு, காரத்துக்கு 2 பச்சை மிளகா, வெங்காயம், காரம் அது மட்டும்தான். இது வந்து இடியாப்பத்துக்கு வெள்ளையாகவே செய்கிற குருமா. பீன்ஸ் ஒரு கப்பு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இந்த காய் மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். உப்பு அந்த குருமாக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும். நம்ம அதுக்குள்ளே முந்திரி, கசகசா, தேங்காய், முந்திரி கசகசாலாம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். தேங்காய் தான் நிறைய போடணும் இதுக்கு. ஒரு கப் அளவு தேங்காய். ஒரு விசில் வந்ததும் ஸ்டீமர் நின்னதும் திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்துட்டு நம்ம இந்த தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, இதெல்லாம் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ண நல்லா தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக ஊற்றலாம். நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் மாதிரியும் இருக்கும், வெஜிடபிள்லாம் போட்ட மாதிரியும் இருக்கும், ஒரு இனிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும். இது போல் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நான் அரைக்கும்போது ஒரு 4 சோம்பு போட்டேன், அது சொல்ல மறந்துட்டேன் நான். 4 சோம்பு போட்டுக்கோங்க தேங்காய் அரைக்கும்போது. ஃபைனலில் கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இடியாப்பத்துக்கு வெள்ளை குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.